tamilnaduல சட்ட ஒழுங்கு சரியில்லைங்க. எங்க பார்த்தாலும் போதை, எங்க பார்த்தாலும் கஞ்சா. ஸ்கூல் பசங்களுக்கு கூட கஞ்சா விற்கிறாங்க. இப்போ நேற்று நடந்த விஷயம் பார்த்தீங்களா? 4 பேர் போதை போடாமல ஒரு வட மாநிலத்தை போட்டு வெட்டுவாங்க. போதை இல்லாமல் யாரும் செய்ய முடியுமா சொல்லுங்க? அது எப்படி போதை இல்லைன்னு சொல்ல முடியும்? tamilnaduல ஃபுல்லாக போதை தான் மிதக்குது. இளைஞர்ல இருந்து எல்லாருமே சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. tamilnadu இந்த போதையை தான் மிதக்குது. சாராயம், பிராண்டி, விஸ்கி, இது மாதிரி போதைப் பொருள், இந்த சாக்லேட்டு, இந்த மாதிரி ஸ்கூல் பசங்களுக்கு சாக்லேட் மூலயமா கொடுக்கறது, இதெல்லாம் நிறைய நடக்குது. இதை வந்து போதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. tamilnadu சீர்கெட்டு சார். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ரொம்ப சீர்கெட்டு போயிருக்குது. காவல்துறை நம்ம முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர் தான் பார்க்கணும், அவர் தான் சொல்லணும் இல்லைங்களா? அவரே இந்த கண்டுக்காம இருக்காரு. அவரே மீட்டிங்லாம் பேசுறாரு. காவல்துறை சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, நாங்கள் வந்து இரும்பு கரம் கொட்டு அடக்கி வச்சிருக்கோங்கிறாரு. அப்ப இதெல்லாம் எப்படி அடக்காம இருக்காங்க? இது எப்படி பண்றாங்க? இந்த மாதிரிலாம் தப்பு தானுங்க. யாரா இருந்தாலும் எந்த ஆட்சியா இருந்தாலும் தப்பு தப்பு தான்.
இந்தியாவிலே tamilnadu தான் சட்ட ஒழுங்கு முதல் இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க.
அது அப்படின்னு அவர் சொல்லிக்க வேண்டியதுதான் சார். இப்போ நம்ம சொல்ல மாட்டோமா, எங்க வீட்டு சமையல் தான் நல்லா இருக்குது, எங்க வீட்டு சாம்பார் தான் நல்லா இருக்குது, அவங்க வீட்டு சாம்பார் நல்லா இல்லைன்னு சொல்லாம தான் அவர் சொல்றாரு இல்லைங்களா? அவங்க வீட்டு இது குறை சொல்ல முடியுமா? அவர் ஆட்சி ஆச்சே, குறை சொல்லாம இருப்பாரா? காக்கைக்கு தான் கொஞ்சம் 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 மாதிரி அவர் ஆட்சி அவருக்கு நல்லதா தெரியுது. ஆனா வெளியில வந்து கேட்டா தான் தெரியும், மக்கள் கிட்ட வந்து தான் தெரியும். அவர் உள்ளே இருக்காரு, கார்ல வராரு போறாரு, யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 10 பேர்கிட்ட பேச விடுறாங்களா? கிடையாது. சொல்லுங்க. இவங்கெல்லாம் ஒரு போன்ல பேசுற மாதிரி ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு டிராமா பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் பேசினாரு, என்ன பேசினாரு, ஏது பேசினாரு தெரியாமலே மக்கள் தெரியுமா? வெளியில வந்து பேசினா பரவாயில்ல, 10 பேருக்கு முன்னாடி வந்து 10 பேரை கூப்பிட்டு வச்சு பேசினாருன்னா பரவாயில்ல. அது கூட செட் பண்றாங்களே, செட் பண்ணி தானே அனுப்புறாங்க, சொல்லி அனுப்புறாங்க. அது தப்பு தானே. அந்த மாதிரிலாம் இருக்காது. மக்கள்கிட்ட அவர் வந்து வெளியில வந்து பேசினா தெரியும் மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம். ஆமா. ஆனா இந்த திமுக ஆட்சி வந்ததுல இருந்து விலைவாசியில இருந்து போதையில இருந்து எல்லாமே படு மோசம். சட்ட ஒழுங்கு ரொம்ப கெட்டு போயிருக்குது. பெண்களா இருந்தாலும் சரி, யாரும் ஸ்டூடெண்டா இருந்தா கூட வெளியில போறதுக்கு பயப்படுவாங்க இல்லையா? இந்த மாதிரி எப்போ யாருக்கு என்ன, நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம் இல்ல? இந்த மாதிரி சொல்லுங்க. அவன் ரீல்ஸ் போடுறது போது உங்களை கூட பிடிச்சிட்டு போகலாம், என்னை கூட பிடிச்சி போய் ரீல்ஸ் போடலாம் இல்லையா? அவன் சாதாரண போட முடியாது இல்ல, போதை போட தான் போட முடியும். அவனுக்கு வந்து அது தெரியாது. அந்த போதை போட்டு அவனுக்கு என்னன்னே தெரியாது, என்ன பண்றேன்னே தெரியாம பண்ணிட்டு இருக்கான். கரெக்டுங்களா? ஆமா. அதே மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா நம்ம திமுக ஆட்சியில வந்து முஸ்லீம் மக்கள் வந்து ரொம்ப சகோதரர் தான். நம்ம எல்லாமே பக்கத்துல அக்கம் பக்கத்துல எல்லாமே சகோதரர் தான் இருக்காங்க. அவங்க வந்து யாருமே இதை பண்ண அது பண்ண இல்லை. இவங்கெல்லாம் வாலண்டரியா போய் பண்ணி அவங்க ஓட்டுக்காக ரொம்ப இது பண்றாங்க. ஒன்றும் இல்லை, ஹஜ் பயணம் போறதுக்காக வந்து இது தங்க 4 நாள் வந்து தங்குறதுக்கு நம்ம ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி 290 கோடி ரூபாயில ஒரு பில்டிங் கட்டுறாருங்களா? அது இது பண்ணியிருக்காங்க. ஏன் சார் அவங்க 4 நாள் வந்து தங்க போறாங்க? ஏன் வருஷம் வருஷம் வந்து நெல் காய் இந்த மழையில பூத்து கிடக்குது, விவசாயிங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஏன் அவங்களுக்கு ஒரு கூரை கட்டுறதுக்கு காசு இல்லைன்னும் போது இந்த 290 கோடி ரூபாய் அவங்க செலவு பண்ணலாமே, ஏன் இவங்களுக்கு செலவு பண்றாங்க? ஏன் இவங்களுக்கு வந்து இவங்க இதுல கிடையாதுங்களா ஜமாத்துல? அது என்ன சொல்றாங்களா சார், அந்த என்னது அவங்க மசூதி சொத்தெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா? ஏன் அதுல நிறைய இருக்குது. வகுப்பு வாரி சொத்துன்னு சொல்றீங்களே, சாரி, அந்த வகுப்பு வாரி சொத்துல இருக்குல்ல, அதுல வந்து பண்ணலாமே. ஏன் கவர்மெண்ட் பண்ணணும்? இப்போ கோயில் பணத்தை எடுத்து கோயில் செலவு பண்றாங்கல்ல, அதே மாதிரி வகுப்பு வாரி சொத்து எடுத்து வகுப்பு வாரி பண்ணட்டும், நாங்க கேட்க போறது இல்லையே. இந்த கவர்மெண்ட் சொத்தை நீங்க 290 கோடி ரூபாய் பண்றச்ச அதை கொண்டு போயிட்டு விவசாயிக்கு பண்ணலாமே. விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறான், அவ்வளவு கஷ்டப்படுறான். முதல்ல போதை ஒழிக்கணும் சார், போதை ஒழிக்கணும். போதையில் இருக்கிற எல்லா பசங்களும் மறுவாழ்வு மையத்தை வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். போதையில் இருக்கிறவங்களாம் ட்ரீட் பண்ணி அவங்களை இது பண்ணி பார்க்கணும், புரியுதுங்களா? அவங்க திருத்த பார்க்கணும். திருத்தத்துக்கு சீரார் பள்ளி மாதிரி ஏதாச்சும் இது பண்ணி அவங்களுக்கு திருத்தத்தை பார்க்கணும். ஆமா, ஏன்னா அவங்க வந்து அந்த பழகிட்டாங்க. திருப்பி அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு அவங்களுக்கு புள்ள வேணும் இல்லையா? எந்த அம்மா அப்பாவும் நீ போதை போட்டு செய்யறான்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க வீட்டுக்கு புள்ள வேணும். அதனால நம்ம கவர்மெண்ட் தான் அதை முயற்சி பண்ணி எடுத்து செய்யணும். போதையில் இருக்கவங்களாம் கொண்டு போய் ஒரு இது பண்ணி அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து இது பண்ணணும். ஒரே ஒரு விஷயம், நான் என்னோட காரை வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பார்க் பண்ணியிருந்தேன். அதை வந்து யூனியன் டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் போறேன். நான் வந்து பனியனோட தான் போனேன். பனியன் ஒரு சின்ன பையன் பேகை மாட்டு வந்து, சார் ஏதாவது வேணுமான்னு என்ன கேட்குறான். என்னடா கேட்டா, சார் போதை வேணுமா சார் கேட்குறான். அந்த அளவுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல அந்த மாதிரி விற்கிறாங்க. பக்கத்துல போலீஸ் எல்லாம் தான் இருக்காங்க, இருந்தாங்க. நான் கண்ணால பார்த்தேன். எனக்கே பெஜராயிடுச்சு. இந்த சின்ன பையன் கூப்பிட்டு, இந்த வயசுல உன் தேவையாடா, போட வேலையை படுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு என் கார் எடுத்து வந்தேன். அந்த லெவல்ல இருக்கு சார். இந்த மாதிரிலாம் நடந்தது சரித்திரமே கிடையாது, சரித்திரமே கிடையாது.